பன்னெண்டாயிரம் பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க பன்னெண்டாயிரம் பேர் இதில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க முன்பதிவு பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் வந்து இந்த போட்டியில் கலந்துட்டு இருக்கிறாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அவங்களுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது இந்த மேரத்தான் போட்டி அவங்களுடைய ஹெல்த்துக்கு அவங்க கொடுக்குற விளையாட்டுக்கு உடல் தகுதிக்கு அவங்க கொடுக்கின்ற இந்த முக்கியத்துவத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி வருஷ வருஷம் எடுத்துட்டு வராங்க இந்த வருஷம் நான் கலந்துக்கிட்டு அந்த போட்டி தொகை வச்சிருக்கிற அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதுக்கு இந்த இடத்தில் மகிழ்ச்சி தைச்சிருக்கேன் இப்போ கலந்துக்கிட்ட அனைத்து பொதுமக்கள் பெண்கள் மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மா மாற்றுத்திறனாளிகளுக்காக தனியோடு போட்டி நடத்தப் போகிறாங்க அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துகள் ஏறினையாக தான் பல மாநிலங்களில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பிஹார் மாநிலத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத நீங்களே பத்திரிகை நண்பர்கள் நீங்களே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கீங்க இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து உடைய முதலமைச்சர் தலைமையில் இன்னைக்கு கூட கூடிய கருத்துக்களையும் முதலமைச்சர் கேட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவார் குறிப்பாக தான் எங்கெங்கே தேர்தல் நடக்குதோ இங்கே வந்து அவங்களுக்கு அதாவது ஒன்றிய பாஜக அரசுக்கு எது எது சாதகமாக இருக்கோ அது மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் நீக்கிக்கின்ற அந்த பணிகளை வெளிப்படையாகவே அவங்க ஈடுபட்டு இருக்காங்க இதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் தொடர்ந்து அவங்க தமிழ்நாட்டில் அவங்க வெல்லுவதற்கான வாய்ப்பு கடந்த பல வருடங்களாக பாஜகவுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை மக்கள் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இதுல எப்படியாவது பயன்படுத்தியாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சி கருத்து இது வந்து நான் எப்படி கருத்து சொல்ல முடியும் அது அவங்க இயக்கம் அது அவங்களுடைய பொதுச் செயலாளர் நான் என்ன சொல்லியிருக்கிறேன் எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தான் இதுக்கு தான் அவர் தான் நிரந்தர பூச்சியல் தான் இருக்கணும் அப்படிங்கறதுக்கு இதுதான் நான் காரணம் அது செய்தி தொலைக்காட்சிகள என்ன செய்திகள் வந்தாலும் சோசியல் மீடியால எந்த செய்திகள் இருந்தாலும் தொடர்ந்து இப்ப ஆரம்பிக்கல நாங்க கடந்த ஒரு நான்கு மாதங்களாகவே நான்கு மாதங்களுக்கு முன்பே முதலமைச்சர் தலைமையிலே வந்து அனைத்து அதிகாரிகள் மக்கள் பிரதிநிதிகள் மேயர் துணை மேயர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வர வச்சு ஒரு கண்டினியூஸா இது மீட்டிங்ஸ் நடத்திட்டு இருக்கோம் இந்த வருஷம் கிடையாது கிடையாது இப்போ கடந்த மூன்று நான்கு நாட்களாகவே இதை நாங்கள் வந்து முதலமைச்சர் வந்து இதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காரு இந்த வருஷம் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம் ரெண்டு மூன்று நாள் நல்லா மழை பெஞ்சது இப்போ விட்டுருக்கு இந்த ரோட் பேட்ச் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து இப்போ மழை விட்டதுனால இந்த கடந்த மூன்று நாட்களாக எல்லா இடத்துலயும் வேகமா போயிட்டு இருக்கு மற்றபடி டபிள்யூஆர்டி ஒர்க்ஸு அப்புறம் வந்து இவங்க நகராட்சியுடைய ஒர்க்ஸு கார்பரேஷனுடைய ஒர்க்ஸ் எல்லாமே களத்தில் பார்க்கும்போது நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்னும் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க எங்கே போனாலும் இந்த ஒரு ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுறாங்க அந்தந்த பிரச்சனையை அங்கங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ செஞ்சு கொடுக்குறோம் அடுத்து ஒரு வாரத்துக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வானிலமையம் சொல்லியிருக்காங்க எங்கள் ப எங்கள் சைட்லேருந்து அரசு சைட்லேருந்து அனைத்து வர்க்கும் சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம் பொதுமக்களும்

தெளிவாக பேட்டி கொடுத்துருக்குறேன் இதுக்கு உண்மையாக யார் பேட்டி கொடுக்கணுமோ இன்னும் நீங்கள் அவரை பேட்டி எடுக்க முயற்சி எடுக்கலையா இல்லை பேட்டி கொடுக்க விரும்பலையா அப்படின்னு எனக்கு தெரியல இன்னும் சிபிஐ என்கொயரி போட்டு போட்டிருக்கிறாங்க நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க அதனால் அதுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை இன்னொன்று அவர் திரு அஜித் சருடைய பேட்டியை நான் முழுசா இன்னும் பார்க்கல கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் முழுசாக இன்னும் பார்க்கல அதனால் அதுக்கு கருத்து கருத்து வர விரும்பவில்லை அது சொன்னது அவருடைய சொந்த கருத்து அது எந்த கருத்தாலும் அது பாராட்டத்தக்கது தான் நன்றி